இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான முழுநீள போரின் போது ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் சைப்ரஸ் நாட்டையும் தாக்குவதற்கு தயாராக இருக்கின்றார்களா? ஏன் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் சைப்ரஸ் நாட்டிற்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ள வேண்டும்? இன்றைய தினம் சைப்ரஸ் நாட்டினுடைய அதிபர் இவை தொடர்பாக எவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்? gaza வை போன்று லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்தும் லெபனானில் இருக்கக்கூடிய வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டால் இந்த சந்தர்ப்பத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இவற்றினை தடுத்து நிறுத்துவதற்காக எவ்வாறான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள்? இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கும் இடையில் முழுநீள போர் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு gaza விலே யுத்தம் நிறைவடைந்து விடுமா? இந்த யுத்தத்தின் போது சிரியாவிலிருந்தும் ஈராக்கிலிருந்தும் ஆப்கானிஸ்தானிலிருந்தும் லெபனானுக்குள் போராளிகள் களமிறக்கப்படுவார்களா? இவை தொடர்பாக ஹிஸ்புல்லா இராணுவத்தின் பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் எவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்? gaza வின் யுத்தகளம் தொடர்பாகவும் gaza வின் எதிர்காலம் தொடர்பாகவும் மிகப்பெரிய உண்மையை ஒப்புக்கொண்டு அவற்றினை உத்தியோகபூர்வமாக வெளியிட்ட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர். கடந்த வாரத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர் ஹகேரி பல்வேறுபட்ட உண்மைகளை வெளிப்படுத்தி வருகின்றார். gaza விலே ஹமாஸுக்கு எதிராக இராணுவ அழுத்தத்தினை பிரயோகிப்பதன் மூலமாக இஸ்ரேலிய பணைய கைதிகளை உயிருடன் மீட்டெடுக்க முடியாது. ஒப்பந்தங்கள் மூலமாகத்தான் இஸ்ரேலிய பணைய கைதிகளை முழுமையாக மீட்டெடுக்க முடியும் என்றும் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருந்தார். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர் ஹகேரி இன்னும் ஒரு மிக முக்கியமான உண்மையொன்றையும் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார். ஹமாஸ் என்பது ஒரு யோசனை மற்றும் கட்சியாகும். அது பலஸ்தீனிய மக்களின் இதயத்தில் வலுவாக பதியப்பட்டுள்ளது. அதை எங்களால் முழுமையாக மறைக்கவோ அழிக்கவோ முடியாது. ஹமாஸ் என்கின்ற யோசனையை எங்களால் ஒரு பொழுதும் மறைக்கவோ அழிக்கவோ முடியாது. அதே நேரம் ஹமாஸினை அழித்து மறைக்க முடியும் என்று குறிப்பிடுவது இஸ்ரேலியர்களுடைய கண்ணில் மண்ணை தூவுவதற்கு சமனாகும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர் ஹகேரி தெரிவித்துள்ளார். கடந்த அக்டோபர் 7ஆம் தேதிக்கு பிறகு ஹமாஸினை முழுமையாக அழித்து gaza வினை நாங்கள் முழுமையாக கைப்பற்றுவோம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்திருந்தது. ஏன் கடந்த மாதம் ரஃபா பிரதேசத்தின் மீதான தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு முன்பும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இவ்வாறே குறிப்பிட்டிருந்தது. நாங்கள் gaza விலே ஹமாஸினை முழுமையாக அழிப்போம், ரஃபாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் போராளிகளையும் முழுமையாக அழிப்போம், gaza வினை முழுமையாக கைப்பற்றுவோம் என குறிப்பிட்டிருந்தது. மேலும் இராணுவ அழுத்தத்தின் மூலமாக பணைய கைதிகளை மீட்டெடுப்போம் என்றும் குறிப்பிட்டிருந்தது. ஆனால் 3 நாட்களுக்கு முன்பு இந்த இலக்குகளிலே ஒரு இலக்கினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மீள பெற்றுக் கொண்டது. தற்போது இரண்டாவது இலக்கையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மீள பெற்றுள்ளது. அதாவது இந்த போரானது தொடர்ந்தாலும் நிறைவடைந்தாலும் gaza விலே ஹமாஸினை முழுமையாக அழிக்க முடியாது என்கின்ற உண்மையினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே ஒப்புக்கொண்டுள்ளது. இதனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டுள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர் ஹகேரி அவர்களே, உங்களுடைய பயங்கரவாத இராணுவத்தினை நம்பியும் உங்களுடைய பயங்கரவாத இராணுவத்தின் வெற்றியை நம்பியும் பல ஆதரவாளர்கள் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நீங்கள் வெற்றியை அறிவிக்க வேண்டும் என காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பல ஊடகங்கள் உங்களுடைய பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். gaza விலே நீங்கள் ஹமாஸினை முழுமையாக அழித்து விடுவீர்கள் என்று நம்பி அவர்கள் போலியான செய்திகளை உங்களுக்காக தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் நீங்களே ஹமாஸினை அழிக்க முடியாது என உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டீர்களே.
ஐயோ பாவம், தற்போது உங்களுடைய பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கக்கூடிய ஆதரவாளர்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? உங்களுடைய பொய்களை மட்டுமே நம்பி செய்திகளை வெளியிட்டவர்கள் இதற்கு பிறகு என்ன செய்ய போகின்றார்கள்? ஹமாஸினை அழிக்க முடியாது என 8 மாதத்திற்கு முன்பே நீங்கள் உண்மையினை வெளிப்படுத்தி இருந்தால் அவர்கள் இவ்வாறு போலியான செய்திகளையும் கருத்துக்களையும் வெளியிட்டு நம்பகத்தன்மையை இழந்திருக்க வேண்டிய தேவையில்லை அல்லவா? இறுதியில் நீங்களே உண்மையை ஒப்புக்கொண்டு உங்களுடைய பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கக்கூடிய ஆதரவாளர்களையும் உங்களுடைய பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக செய்திகளை வெளியிடக்கூடியவர்களையும் சங்கடத்தில் ஆழ்த்தி விட்டீர்களே. எனவே எவ்வளவு பொய்களை குறிப்பிட்டாலும் இறுதியில் உண்மையை ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும் என்பதனை இதிலிருந்து அனைவரும் புரிந்து கொண்டிருப்பார்கள். அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் ஊடக பேச்சாளர் ஹகேரி இவ்வாறு தெரிவித்ததை தொடர்ந்து ஹமாஸினுடைய அரசியல் பணியக உறுப்பினர் இஸ்ஸத் அல் ரிஷ்க் அவர்கள் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் ஊடக பேச்சாளர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையும் அவை தொடர்பாக அவர் விளங்கப்படுத்தியிருக்கக்கூடிய விடயங்களும் அல் அக்ஸா வெள்ளப்போரினுடைய மிகப்பெரிய மூலோபாய மாற்றங்களில் ஒன்றாகும். ஹமாஸ் ஒரு எண்ணம் என்பதனையும் அந்த எண்ணத்தினை பலஸ்தீனிய மக்களின் இதயங்களில் இருந்து அழிக்க முடியாது என்பதனையும் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவமே ஒப்புக்கொண்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் ஊடக பேச்சாளர் ஹகேரி ஒரு பொய்யனாக இருந்தாலும் தற்போது உண்மையினை வெளிப்படுத்தியுள்ளார். எனவே ஆக்கிரமிப்பு இருக்கும் போதெல்லாம் எதிர்ப்பு இருந்து கொண்டே இருக்கும். எங்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்கும் வரையிலும் எங்களுடைய நிலத்தை மீட்டெடுக்கும் வரையிலும் ஆக்கிரமிப்புக்கு எதிராக பலஸ்தீனிய எதிர்ப்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அத்தோடு ஆக்கிரமிப்பு ராணுவ ஊடக பேச்சாளர் ஹகேரியின் இந்த ஒப்புதல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் உளவியல் மற்றும் மூலோபாய தோல்வியின் ஒரு மிகப்பெரிய சான்றாகும். இறைவன் நாடினால் இது ஒரு மிகப்பெரிய வெற்றியின் முன்னோடியாகவும் மாறும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெற்றியை தொலைவில் இருந்து பார்க்கின்றார்கள், நாங்கள் வெற்றியினை அருகில் இருந்து பார்க்கின்றோம் என்றும் அவர் அல் ஜசீரா ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து இன்றைய தினம் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் கத்தாருக்கு விஜயம் செய்து ஹமாஸின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களை சந்தித்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளையும் மேற்கொண்டுள்ளார். காசாவின் யுத்த களம் தொடர்பாகவும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாகவும் மிக முக்கியமான கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து வடக்கு காசாவின் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் சிறிதளவிலான சண்டை நடைபெற்று வருகின்றது. இதற்கமைவாக அல் குதுஸ் படையினர் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலே அல் அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ரஃபாவின் தாலல் சுல்தான் பிரதேசத்திலும் ஷபூரா பிரதேசத்திலும் தாக்குதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இதற்கமைவாக அல் கசாம் படையினர் ஷபூரா பிரதேசத்திலே யாசின் ஏவுகணையினை பயன்படுத்தி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடன் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் 5க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பூஜ்ய தூரத்தில் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் ஷபூரா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினர் தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்தில் நசல் வெடிகுண்டையும் ஆசிப் வெடிகுண்டையும் களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலும் தொடர்ச்சியான இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 6 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 2 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள்.
லெபனானுக்கு எதிரான ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கு எதிரான முழுநீள போரிற்கான அனைத்து திட்டங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் அங்கீகரித்துள்ளது. இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் அனைத்து விதமான தயார்படுத்தல்களையும் மேற்கொள்ளுமாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சரும் கட்டளையிட்டுள்ளார். அத்தோடு லெபனானுக்கு எதிரான முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கு முன்பு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் அமெரிக்காவிடம் இருந்து பெற்றுக் கொள்வதற்கான அடுத்த கட்ட வேலை திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இன்னும் ஒரு வாரத்திற்குள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு துறைமுகத்தினை வந்தடையும் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. இப்படியான நிலைமையில் தான் ஹிஸ்புல்லா இராணுவத்தின் பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் விசேட உரையொன்றையும் முன்வைத்துள்ளார். அவருடைய உரையின் மிக முக்கியமான விடயங்களை நான் இங்கு குறிப்பிடுகின்றேன். அல்-அக்ஸா வெள்ளப்போர் ஆரம்பித்ததிலிருந்து ஒரு ஊடக திட்டம் செயற்பட்டு வருகின்றது. மேற்கத்திய நாடுகளின் ஆதரவுகளை பெற்று இந்த ஊடக திட்டம் செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. பலஸ்தீனிய ஆதரவு முன்னணிகளுடைய செயற்பாடுகளையும் தாக்குதல்களையும் காசாவில் என்ன நடக்கின்றது என்பதனையும் குறைத்து மதிப்பிடுவதற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இழப்புகளை முழுமையாக மறைப்பதற்குமாகத்தான் இந்த ஊடக திட்டங்கள் செயற்பட்டு வருகின்றன. சர்வதேச ரீதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தோல்வியை மறைப்பதற்காகவே இந்த ஊடக திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இன்று ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் 42க்கும் அதிகமான குடியிருப்புகள் முழுமையாக வெளியேற்றப்பட்டுவிட்டன. ஏனைய குடியிருப்புகளின் வாழ்க்கையும் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. ஆக்கிரமிப்பு எதிரி தலைவர்களுடைய கூற்றுப்படி லெபனான் முன்னணி 1 லட்சத்திற்கும் அதிகமான சிப்பாய்களையும் பல படைப்பிரிவுகளையும் ஆக்கிரமித்துள்ளது. இதனால் எதிரிக்கு gaza மற்றும் மேற்கு கரை பிரதேசங்களில் அதிகளவான படைகளையும் சிப்பாய்களையும் நிலைநிறுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிற்கு மிகப்பெரிய சிப்பாய் பற்றாக்குறையும் ஏற்பட்டுள்ளது. அத்தோடு நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிற்கு மனித, பொருள் மற்றும் உளவியல் இழப்புகளை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி வருகின்றோம். gaza மீதான போரை தனது முதன்மையான போராக கருதுவதால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி அதன் வடக்கு பிரதேசத்திலே உள்ள இழப்புகளை முழுமையாக ஒப்புக்கொள்ளவில்லை. மேலும் வடக்கு பிரதேசத்திலே ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இழப்புகளையும் முழுமையாக மூடி மறைத்து வருகின்றது. எதிரியின் ஊடகமும் மேற்கத்தைய ஊடகங்களும் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இழப்புகளை தொடர்ச்சியாக மறைத்து வருகின்றன. அதே நேரத்தில் எங்களுடைய போர் ஊடகங்கள் உண்மையினை வெளிப்படுத்தி வருகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நடைபெறக்கூடிய தாக்குதல்கள் அனைத்தும் ஆதாரத்துடன் காணொலிகளாக வெளியிடப்பட்டு வருகின்றன. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிக்கு அதிகளவான விடயங்களை மூடி மறைக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் பிம்பமும் அதனுடைய நம்பகத்தன்மையும் முழுமையாக சிதைக்கப்பட்டுவிட்டது. அத்தோடு காசாவில் இருக்கக்கூடிய கௌரவமான பலஸ்தீனிய மக்களுக்கு எதிராகவும் வீரமிக்க பலஸ்தீனிய எதிர்ப்பு போராளிகளுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து விட்டது. அவர்களுடைய தியாகங்களுக்கு மத்தியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து விட்டது. ரஃபாவிலே இருக்கக்கூடிய ஹமாஸின் 4 படைப்பிரிவுகளை முழுமையாக அழிப்பதுதான் மிகப்பெரிய வெற்றி என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி நினைத்துக் கொண்டிருக்கின்றது. இது ஒரு ஏமாற்று வேலையே தவிர நிச்சயமாக உண்மையான வெற்றியாகவே இருக்காது. யதார்த்தத்திற்கு புறம்பான மற்றும் புனையப்பட்ட போலியான வெற்றியை இலக்காக கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி ஓடிக்கொண்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் ஒரு வெற்றியாக பார்வையாளர்களுக்கு காண்பிப்பதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொண்டு வருகின்றது. போலியான வெற்றி இலக்குகளையும் மாயைகளையுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெளிப்படுத்தி வருகின்றது. காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி நிறுவனம் மனிதவள இழப்புகளையும் இராணுவ இழப்புகளையும் மற்றும் மூலோபாய இழப்புகளையும் சந்தித்துள்ளது. இவற்றினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியினால் முழுமையாக மூடி மறைக்க முடியாது. இறுதியிலே அனைத்து உண்மைகளும் வெளியாகத்தான் போகின்றன.
அத்தோடு லெபனான் எல்லையிலே தற்போது மின்னணு மற்றும் தொழில்நுட்ப தடைகள் எதுவுமே இல்லை. லெபனான் எல்லையிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அதிநவீன தொழில்நுட்ப கருவிகளையும் உளவு பார்க்கும் அதிநவீன கேமராக்களையும் ஏனைய தொழில்நுட்ப கருவிகளையும் நாங்கள் முழுமையாக சுத்தம் செய்துவிட்டோம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய உளவு தொடர்பாடல்களையும் நாங்கள் முழுமையாக சுத்தம் செய்துவிட்டோம். அதாவது நாங்கள் எதிரியின் கண்களையும் காதுகளையும் முழுமையாக குருடாக்கிவிட்டோம். இப்போது நாம் நினைத்த நேரத்திலெல்லாம் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் நுழைந்து தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். எந்த ஒரு நேரத்திலும் மெரோன் விமான கட்டளை தளத்தினை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தளத்தினையும் இலக்கு வைத்து எங்களுடைய திறன்களை பயன்படுத்தி இலகுவான தாக்குதல்களையும் எங்களால் தற்போது மேற்கொள்ள முடியும். இதற்கு பிறகு நாங்கள் அடையக்கூடிய எந்த ஒரு விடயத்தையும் விட்டுவிட மாட்டோம். மேலும் எங்களிடம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எதிரி நினைத்து கூட பார்க்க முடியாத ஏராளமான தகவல்கள் இருக்கின்றன. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரகசியங்களையும் நாங்கள் முழுமையாக கண்டுபிடித்து விட்டோம். எங்களுடைய ஹூத் ஹூத் பறவை பல்வேறுபட்ட தகவல்களை எங்களுக்கு வழங்கியுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு பிரதேசத்தில் மணிக்கணக்காக பறந்து பல்வேறுபட்ட தகவல்களை பெற்றுக் கொண்டுள்ளது. இதனால் ஹைஃபா பிரதேசம் மாத்திரமல்லாமல் ஏனைய பிரதேசங்கள் தொடர்பான மிக நீண்ட காணொலிகள் எங்களிடம் காணப்படுகின்றன. குறித்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் தொடர்பான மணிக்கணக்கான காணொலிகள் எங்களிடம் காணப்படுகின்றன. அத்தோடு நாங்கள் பார்வை மற்றும் தகவல்களின் அடிப்படையிலேயே போராடுகின்றோம். மேலும் இந்த யுத்த களத்தில் எங்களிடம் இருக்கக்கூடிய சிறிய பகுதி ஆயுதங்களை மாத்திரமே நாங்கள் பயன்படுத்தி இருக்கின்றோம். நாங்கள் அதிகளவான எதிரியினுடைய ஆயுதங்களையும் பெற்றுக் கொண்டுள்ளோம். எதிரியினுடைய ஆயுதங்களையும் பெற்று அவற்றினையும் வடிவமைத்து புதிய ஆயுதங்களையும் நாங்கள் உருவாக்கியுள்ளோம். மேலும் எங்களிடம் அதிக எண்ணிக்கையிலான ட்ரோன்களும் ஏவுகணைகளும் காணப்படுகின்றன. ஏனென்றால் நாங்கள் அதிக எண்ணிக்கையான ட்ரோன்களையும் ஏவுகணைகளையும் உற்பத்தி செய்து வருகின்றோம். கடந்த 8 மாதமாக எங்களுடைய ஆயுத உற்பத்தி எந்த இடத்திலும் நிறுத்தப்படவில்லை. அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எதிரியினை எதிர்ப்பதற்கு தேவையான அனைத்து விதமான மனித வளங்களும் எங்களிடம் காணப்படுகின்றன. சில வருடங்களுக்கு முன்பு 1 லட்சத்திற்கும் அதிகமான போராளிகள் எங்களிடம் இருந்தார்கள். தற்போது எங்களுடைய போராளிகளின் எண்ணிக்கை பல மடங்காக அதிகரித்திருக்கும் என்பதனையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எதிரி புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சில நண்பர்கள் லெபனானுக்குள்ளே ஆயிரக்கணக்கான போராளிகளை களமிறக்குவதற்கு முன் வந்திருந்தார்கள். அவர்களுடைய இந்த ஆதரவுக்கு நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் மேலதிக போராளிகள் எங்களுக்கு தேவையில்லை என்பதனையும் நாங்கள் எங்களுடைய நண்பர்களிடம் கூறிவிட்டோம். இந்த போருக்கு தேவையான போராளிகளின் எண்ணிக்கையை விட எங்களிடம் அதிகளவான போராளிகள் காணப்படுகின்றார்கள். அத்தோடு இன்னும் ஒரு விடயத்தையும் நான் எதிரிக்கு குறிப்பிடுகின்றேன். நமக்கு தேவையான மேலதிகமான அனைத்து விதமான ஆயுதங்களும் லெபனானை முழுமையாக வந்தடைந்து விட்டன. இதனால் தேவைக்கு அதிகமாகவே ஆயுதங்கள் காணப்படுகின்றன. அத்தோடு கடந்த 8 மாதமாக 200க்கும் அதிகமான மிரட்டல்களை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எதிரி எங்களுக்கு வழங்கிவிட்டான். தற்போது வரவிருக்கின்ற மிக மோசமான நாளுக்காக எதிரி தயாராகிக் கொண்டிருக்கின்றான். இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுக்கு என்ன காத்துக் கொண்டிருக்கின்றது என்பது பற்றி அவர்களுக்கே நன்றாக தெரியும். லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பித்தால் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலே என்ன நடக்கும் என்பது பற்றியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரிக்கு நன்றாகவே தெரியும். லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பித்தால் ஹைஃபா துறைமுகத்திற்கு என்ன நடக்கும் என்பது பற்றியும் இஸ்ரேலிய எதிரிக்கு நன்றாகவே தெரியும். லெபனானுக்கு எதிரான போரின் போது நாங்கள் நிலத்தில் மாத்திரம் போராட மாட்டோம். நிலப்பிரதேசத்திலும் கடலிலும் வானிலும் என்று முழுமையாக நாங்கள் போராடுவோம். மேலும் எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் வரம்புகளும் இல்லாமல் நாங்கள் போராடுவோம். எங்கள் மீது போர் திணிக்கப்பட்டால் நாங்கள் எந்த விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் கடைபிடிக்க மாட்டோம் என்பதனையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு லெபனானுக்கு எதிரான போரின் போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விமான படைகளுக்கும் போர் விமானங்களுக்கும் சைப்ரஸ் நாடு எல்லா விதமான உதவிகளையும் வழங்குமாக இருந்தால் நாங்கள் சைப்ரஸ் நாட்டை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வோம். இந்த போரிலே பங்கு பற்றக்கூடிய எந்த ஒரு பங்குதாரரும் எங்களுடைய இலக்காகவே கருதப்படுவார்கள்.
எனவே இந்த விடயத்தில் சைப்ரஸ் அரசானது மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அத்தோடு 8 மாதமாக நடைபெற்று வரக்கூடிய இந்த போரானது 1948ஆம் ஆண்டிற்கு பிறகு நடைபெறக்கூடிய மிகப்பெரிய போராகும். மேலும் இந்த போரானது மிக தெளிவான நிலைப்பாட்டையும் அடிவானத்தையும் கொண்டுள்ளது. அத்தோடு இந்த போரானது பிராந்தியத்தினுடைய முகத்தையும் மாற்றி எதிர்காலத்தையும் முழுமையாக மாற்றி அமைக்கும். எனவே நாங்கள் இந்த வரலாற்று வெற்றியை அடையும் வரை தொடர்ச்சியாக போராடுவோம் என்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் தெரிவித்துள்ளார். எனவே சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய இந்த உரையிலிருந்து சில முக்கியமான விடயங்களை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் தேவைக்கு அதிகமாகவே மனித வளம் காணப்படுகின்றது. சாதாரணமாக ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் 1.5 லட்சத்திற்கும் அதிகமான போராளிகள் இருக்கலாம். அத்தோடு கடந்த 8 மாதமாக ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆயுத உற்பத்திகளையும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் போருக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களும் ஹிஸ்புல்லா ராணுவத்திடம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கின்றன. எனவே லெபனானுக்கு எதிரான முழுநீள போரின் போது ஆயுத பரிமாற்றத்திற்கான தேவையும் இருக்காது. ஆயுத பரிமாற்றமே இல்லாமல் பல மாதங்களுக்கு இந்த போரினை ஹிஸ்புல்லா ராணுவத்தினால் கொண்டு செல்லவும் முடியும். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தரைவழி மற்றும் வான்வழி மூலமாக மாத்திரமல்லாமல் கடல் வழி மூலமாகவும் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். குறிப்பாக மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினை முழுமையாக முற்றுகையிடுவார்கள். ஹைஃபா துறைமுகத்திற்கு செல்லக்கூடிய கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். யெமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தில் எவ்வாறு தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்களோ அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மத்திய தரைக்கடல் பிரதேசத்தினை முழுமையாக முற்றுகையிடுவார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹைஃபா துறைமுகத்தினை முழுமையாக முற்றுகையிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொருளாதாரத்தையும் முழுமையாக முடக்கிவிடுவார்கள். அது மட்டுமல்லாமல் கடல் வழியாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ளலாம். அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் சைப்ரஸ் நாட்டுக்கு எதிராகவும் போரை ஆரம்பிப்பதற்கு தயாராகவே இருக்கின்றார்கள். ஏனென்றால் கடந்த 6 மாதத்திற்கு மேலாக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் சைப்ரஸ் நாட்டினுடைய விமான தளங்களை பயன்படுத்தி யெமனுக்கு எதிரான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. அமெரிக்காவினுடைய போர் விமானங்களும் பிரித்தானியாவின் போர் விமானங்களும் சைப்ரஸ் நாட்டில் இருந்து தான் யெமன் மீது வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. எனவே மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலே சிறிய தீவாக இருக்கக்கூடிய சைப்ரஸ் நாட்டிலிருந்து லெபனானின் மேற்கு பிரதேசத்தினை தாக்குவது இலகுவான விடயமாகும். இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு விமானப்படைகள் சைப்ரஸ் தீவினை பயன்படுத்தலாம். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சைப்ரஸ் தீவினை பயன்படுத்தும் சந்தர்ப்பத்தில் சைப்ரஸ் நாட்டிற்கு எதிராகவும் போரை ஆரம்பிப்பதற்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தயாராகவே இருக்கின்றார்கள். பெரும்பாலும் சைப்ரஸ் நாட்டுக்கு எதிராக ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கொள்ளலாம். எனவே எல்லா சூழலிலும் எல்லா முனைகளிலும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் முழுமையாக தயாராக இருக்கின்றார்கள் என்பதனை இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு சயீத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய இந்த உரையை தொடர்ந்து ஹைஃபா பிரதேசத்திலிருந்து மாத்திரம் 62,000க்கும் அதிகமான நிலத்திருடர்கள் வெளியேறி இருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சில ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் நேற்றிரவிலிருந்து சைப்ரஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான சுற்றுலாத்துறை பயணிகள் தற்போது முழுமையாக சைப்ரஸ் நாட்டிலிருந்து வெளியேறி வருவதாகவும் சைப்ரஸ் நாட்டினுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இப்படியான நிலைமையில் சைப்ரஸ் நாட்டினுடைய அதிபர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். gaza மற்றும் தெற்கு லெபனான் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போரிலே நாங்கள் ஒருபொழுதும் பங்கேற்கப் போவதில்லை. சைப்ரஸ் குடியரசு எப்போதும் தீர்வின் மையமாக இருக்குமே தவிர பிரச்சனைகளுக்குரிய மையமாக இருக்காது என்றும் சைப்ரஸ் நாட்டினுடைய அதிபர் தெரிவித்துள்ளார். எனவே ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய உரையை தொடர்ந்து தற்போது சைப்ரஸ் நாடு முழுமையாக பின்வாங்கியுள்ளது.
இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு சைப்ரஸ் நாட்டிலிருந்து அவர்களுடைய போர் விமானங்களை பயன்படுத்த முடியாது. இருப்பினும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய விமானப்படையை பயன்படுத்தி லெபனான் முழுவதும் வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்ளும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மை இல்லாத கோழை இராணுவம் gaza விலே பலஸ்தீனிய போராளிகளுடன் மோத முடியாமல் எவ்வாறு பலஸ்தீனிய பொதுமக்களையும் குழந்தைகளையும் பெண்களையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தியதோ, பலஸ்தீனிய பொதுமக்களுடைய கட்டிடங்களையும் வீடுகளையும் இலக்கு வைத்து தாக்குதல்களை நடத்தி வருகின்றதோ, அதே போன்று லெபனானிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மை இல்லாத கோழை இராணுவம் வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்ளும். அதாவது எப்போதும் ஒரு ஆண்மை இல்லாத கோழை இராணுவம் பெண்களையும் குழந்தைகளையும் இலக்கு வைத்தே தாக்குதல்களை மேற்கொள்ளும். இந்த வகையிலே லெபனான் பொதுமக்களையும் இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்ளும். லெபனான் பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்வதன் மூலமாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய தாக்குதல்களை கட்டுப்படுத்த முடியும் என்று நினைத்து எல்லா விதமான இனப்படுகொலை தாக்குதல்களையும் மேற்கொள்ளும். இதனால் gaza வை போன்று லெபனானிலும் அதிகளவான பொதுமக்கள் இனப்படுகொலை செய்யப்படலாம். இருப்பினும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இவற்றினை பார்த்துக் கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள். ஈரானினுடைய ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்களை தடுத்து நிறுத்துவதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுப்பார்கள். இருப்பினும் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை நிறுத்தாது. ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களை எவ்வாறு நிறுத்த வேண்டும் என்பது ஹிஸ்புல்லா இராணுவத்தினருக்கு நன்றாகவே தெரியும். அதாவது ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் பல்லுக்கு பல் என்கின்ற விகிதத்தில் டெல் அவீவ் பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் ஹைஃபா பிரதேசத்தினை இலக்கு வைத்தும் அதிரடியான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். குறித்த குடியிருப்பு பிரதேசங்கள் அனைத்தையும் இலக்கு வைத்து அதிரடியான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் நிலத்திருடர்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். லெபனான் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய அதே பாதிப்புகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்களுக்கும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஏற்படுத்துவதன் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒட்டுமொத்த வான்வழி தாக்குதல்களையும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் முழுமையாக கட்டுப்படுத்துவார்கள். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் என்ன முடிவை எடுக்க வேண்டும் என்பது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல் வடிவத்திலேயே தங்கியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஹிஸ்புல்லா இராணுவத்தின் தளங்களை மாத்திரம் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ தளங்களை மாத்திரம் இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். அல்லது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனானின் மூலோபாய தளங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மூலோபாய தளங்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். அல்லது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு லெபனான் பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டால் ஹிஸ்புல்லா இராணுவத்தினரும் எந்தவிதமான கட்டுப்பாடுகளும் வரையறைகளும் விதிமுறைகளும் இல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் நிலத்திருடர்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். எனவே இந்த போரானது gaza வில் நடைபெறக்கூடிய போராக இருக்காது. இரண்டு நாடுகளுக்கும் இடையிலே நடைபெறக்கூடிய ஒரு விரிவான போராகவே இருக்கும். அடுத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் மேஜர் ஜெனரல் பயங்கரவாதி எலியோன் மரம் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதற்கு பிறகு gaza விலே சண்டை விரைவாக நிறைவடையும். இன்னும் 2 வாரங்களுக்குள் ரஃபா பிரதேசத்தில் எல்லா விதமான இராணுவ நடவடிக்கைகளும் தாக்குதல்களும் முழுமையாக நிறுத்தப்பட்டுவிடும். இதற்கு பிறகு தெற்கு லெபனான் பிரதேசத்தை நோக்கி எங்களுடைய படைகள் அனைத்தும் நகரும். எங்களுடைய போரின் முதன்மை இலக்காக தெற்கு லெபனான் பிரதேசம் மாற்றப்படும். gaza வில் நடைபெறக்கூடிய போர் இரண்டாம் நிலை போராக மாற்றமடைந்துவிடும். மேலும் ஹிஸ்புல்லா ராணுவத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதை விட இந்த போரை ஆரம்பிப்பது தான் சிறந்தது என்றும் அவர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களிடம் குறிப்பிட்டுள்ளார். எனவே தெற்கு லெபனானுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முழுநீள போர் ஆரம்பிக்கப்படும் சந்தர்ப்பத்தில் gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான்வழி தாக்குதல்களும் தரைவழி தாக்குதல்களும் பாரிய அளவில் குறைவடைந்துவிடும். இந்த சந்தர்ப்பத்திலே பலஸ்தீனிய போராளிகள் ஓய்வெடுப்பார்கள். இருப்பினும் பலஸ்தீனிய போராளிகள் அதிக நேரம் ஓய்வெடுக்கவும் மாட்டார்கள். ஏனென்றால் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் படைகளை சிதைப்பதற்காக பலஸ்தீனிய போராளிகள் gaza விலிருந்து தாக்குதல் போரை ஆரம்பிப்பார்கள். இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் படைகள் பிளவடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதன் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு அழுத்தத்தினை வழங்குவார்கள். எனவே இந்த போரானது ஒரு சங்கிலி தொடராகவே நடைபெறப் போகின்றது. மேலும் இந்த போரானது மிக நீண்ட போராகவும் மாறப்போகின்றது என்பதனையும் எங்களுக்கு இதிலிருந்து தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.